வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதைகளோடு உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னா அழகான ஒரு தலைப்பு, காரிகையின் கனவு, அதாவது பெண்ணுடைய கனவு அப்படின்ற ஒரு தலைப்பில் எழுதியிருக்கேன். வாங்க அந்த கவிதைக்குள் போகலாம். காரிகையின் கனவு. பெண் என்பதை கனவில் வாழ்வதே கருவறையில் ஜனிக்கும் பொழுது கணித்து விட்டான் கடவுள். காரிகையின் கனவு பல நேரங்களில் காரிருளாகவே விடுகிறது. பெண் என்பதே கனவில் வாழ்வதே கருவறையில் ஜனிக்கும் பொழுது கணித்து விட்டான் கடவுள். காரிகையின் கனவு பல நேரங்களில் காரிருளாகி விடுகிறது. குடும்பம் என்ற கோட்டைக்குள் இடும்பையை சுமந்தவள், இன்பத்தை மறந்தவள், கனவுகளை சுமந்து கொண்டே நனவாக்க நினைப்பவள், யாரும் நனவாக்க விடுவதும் இல்லை. நாணத்தோடி புதைத்து விட்டனர் காரிகையின் கனவை. குடும்பம் என்ற கோட்டைக்குள் இடும்பையை சுமந்தவள், இன்பத்தை மறந்தவள், கனவுகளை சுமந்து கொண்டே நனவாக்க நினைப்பவள், யாரும் நனவாக்க விடுவதும் இல்லை. நாணத்தோடி புதைத்து விட்டனர் காரிகையின் கனவை. கண்ணீர் சிந்தும் வேலையை கூட உடனடியாய் செய் என்று கட்டளையிடும் மக்களிடம் கூட்டுப்புழுவாய் துடிக்கவும் செய்வாள், அவளை அடிக்கவும் செய்வார்கள். கண்ணீர் சிந்தும் வேலையை கூட உடனடியாய் செய் என்று கட்டளையிடும் மனிதர்களிடம் கூட்டுப்புழுவாய் துடிக்கவும் செய்வாள், அவளை அடிக்கவும் செய்வார்கள். கன்னிப்பெண், கல்லூரி படிப்பு, திருமண வாழ்வு இவை தாண்டி என்ன இருக்கிறதென்ற ஆணவம் இன்றும் இருந்து கொண்டே இருக்கிறது. காரிகையின் வாழ்வு கனவாகவே போய்விடும் என்று கலங்கி நின்றாள். கன்னிப்பெண், கல்லூரி படிப்பு, திருமண வாழ்வு இவை தாண்டி என்ன இருக்கிறதென்ற ஆணவம் இன்றும் இருந்து கொண்டே இருக்கிறது. காரிகையின் வாழ்வு கனவாகவே போய்விடும் என்று கலங்கி நின்றாள். கனவை காதல் செய்யும் பெண்கள் நிஜங்களில் கைது செய்யப்படுகிறார்கள். கனவை காதல் செய்யும் பெண்கள் நிஜங்களில் கைது செய்யப்படுகிறார்கள். நீலவானத்தின் எல்லையை கடக்க பறவையாகிறாள். அங்கே சிறகு முறிக்க ஒரு கூட்டம். திறமையை கொண்டு திலகமிடலாம் என்றால் தினவெடுத்த தோள்கள் உணவாக்கி இரையாக்கி இறைவனுக்கு படையலாக்கி விடுகின்றன இந்திய குடிமகன். கனவுகள் எல்லாம் கற்பனை கோட்டில் மிதந்து கொண்டே நடக்கிறாள். கனவுகள் எல்லாம் கற்பனை கோட்டில் மிதந்து கொண்டே நடக்கிறாள். நீலவானத்தின் எல்லையை கடக்க பறவையாகிறாள். அங்கே சிறகு முறிக்க ஒரு கூட்டம். திறமையை கொண்டு திலகமிடலாம் என்றால் தினவெடுத்த தோள்கள் உணவாக்கி இரையாக்கி இறைவனுக்கு படையலாக்கி விடுகிறான் இந்திய குடிமகன். கனவுகள் எல்லாம் கற்பனை கோட்டில் மிதந்து கொண்டே நடக்கிறார்.
புரட்சி பெண்ணாய் உருவெடுத்தால் நா வறட்சியாக்கி நடுரோட்டில் நிற்க வைத்து விடுகிறார்கள் நயவஞ்சக கூட்டம். புரட்சி பெண்ணாய் உருவெடுத்தால் நா வறட்சியாக்கி நடுரோட்டில் நிற்க வைத்து விடுகிறார்கள் நயவஞ்சக கூட்டம். இந்த காரிகையின் கனவில் கூட நடமாட விடுவதில்லை. கண்ணு என்பதால், கற்பு என்பதால், காதல் என்பதால், காமம் என்பதால் எல்லாவற்றையும் நம்பும் காரிகைக்கு கனவில் கூட காரிருள்தான் இந்த கலியுகத்தில். இந்த காரிகையின் கனவில் கூட நடமாட முடிவதில்லை. கண்ணு என்பதால், கற்பு என்பதால், காதல் என்பதால், காமம் என்பதால் எல்லாவற்றையும் நம்பும் காரிகைக்கு கனவில் கூட காரிருள்தான் இந்த கலியுகத்தில். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய கரிகாலி கவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. மீண்டும் மற்றும் ஒரு கவிதையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கரிகாலி கவி பெ. கருணாநிதி. நன்றி, வணக்கம்.